ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. குரூஸ்லேருந்து வந்தாச்சுங்க. காலைல ஏழு மணிக்கெலாம் லேண்ட் ஆகிடுச்சு மயாமி போர்ட்டில். ஸோ அங்கேருந்து வெளில வந்துட்டுங்க கேப் புக் பண்ணி நேராக என்டர்பிரைஸ்க்கு வந்தாச்சுங்க. இன்னும் வீட்டுக்கு போகலைங்க. இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது ட்ரிப்பு. அதை முடிச்சுட்டு தான் நம்ம ஊருக்கு வந்து போகணுங்க. ஸோ இங்கே வந்து மயாமி வந்ததும் வந்துட்டோம். கீ வெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மயாமிலேருந்து த்ரீ ஹவர்ஸ் டிரைவுங்க. ஸோ இவ்வளோ பக்கத்தில் வந்துட்டு கீ வெஸ்ட்டை பார்க்கலைன்னா எப்படி? ஏன்னா கீ வெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோட பக்கெட் லிஸ்ட்லேயுமே இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்ட்டுங்க. அப்படியே ட்ரிப் வந்து ஒரு பத்து நாள் ட்ரிப்பாக போட்டாச்சு க்ரூஸோடு சேர்த்தி. ஏன்னா இல்லைன்னா நமக்கு வந்து ஜார்ஜியாலேருந்து கீ வெஸ்ட்டுக்கு ஒரு டென் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடுங்க. ஸோ அதுக்கு இது பரவாயில்ல அப்படின்ட்டு தான் என்ன பண்ணிட்டோம்னா க்ரூஸ்லேருந்து வந்தோடனையும் அப்படியே ஒரு கேப் புக் பண்ணியிருந்தோங்க. இதுக்கு ரெண்டல் கார் தான் புக் பண்ணியிருந்தோம். காஸ்கோ மூலியமாக தான் என்டர்பிரைஸில் பண்ணியிருந்தோங்க. நல்ல டீல் கிடச்சிதுன்ட்டு. ஸோ நேராக என்டர்பிரைஸ்க்கு வந்துட்டுங்க. இங்கே சியானா கார் தான் இருந்ததுன்னாங்க. சரின்ட்டு கார் எடுத்துக்கிட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டுங்க. பயங்கர பசி தான், காலைல சாப்பிட்டு தான் வந்தோம். எல்லாம் முடிச்சுட்டு மதியம் லஞ்சும் சாப்பிட்லான்ட்டுங்க நேராக கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா காஸ்கோ போகலான்ட்டு போயிட்டோங்க. ஏன்னா அங்கே ஹோட்டலுக்கு போயிட்டு இன்னும் ரெண்டு நாள் கீ வெஸ்ட்டில் சுற்றி பார்த்துட்டுங்க. அதுக்கப்புறம் ஃபோர்ட் லாடல் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அட்லாண்டாக்கு வந்து ஃப்ளை பண்ணி வரப்போகிறோம். இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குதுங்க. ஸோ தண்ணி கேஸ்லாம் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம எப்போ ட்ரிப் போனாலும் டிஃபால்ட்டாக காஸ்கோவுக்கு போய் வேணுங்கிறத வாங்கிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து ட்ரிப்பே தொடங்குவோம். அது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு, ஒரு ட்ரெடிஷன் மாதிரியே ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் நேராக காஸ்கோக்கு தாங்க ரூட் போட்டிருந்தோம். அங்கே போர்ட்லேருந்து காஸ்கோக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு மைலுக்கு மேலே இருந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த ஊரே கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருந்தது. ஏன்னா ஜார்ஜியா வந்து பார்க்கும்போது இந்த ஊர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வீடோட ஹைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரேஞ்ச் மாடல் ஹவுஸ் தான் இருந்தது. ஒரு ஒரு வீட்டு முன்னாடியுங்க அவ்வளோ மரங்கள் இருந்தது. ஒரு மாதிரி நல்ல ஷேடோவாக இருந்ததுங்க. அப்படியே அந்த வெயில் டேரெக்டாக அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்ல ஷேடோவாக தான் இருந்தது பார்க்கும்போது. நிறைய மரங்கள் வந்து திரும்புகிற பக்கம்லாம் நிறைய மரங்கள் இருந்ததுங்க அங்கே. சரின்ட்டு நேராக காஸ்கோ போயிட்டுங்க வாட்டர் கேஸ் ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேனிஷ் கேக்குங்க. எங்கே போனாலும் இந்த டேனிஷ் கேக்கை வாங்கிடுவோம். ஏன்னா டேனிஷ் கேக் வந்து காஸ்கோவில் டூ இன் அ பேக் தான் எடுக்கணுங்க. ஃபோர்டீன் டாலராக என்னவோ. ஸோ அந்த டேனிஷ் கேக் வந்து இந்த சீசனுக்கு மட்டும் ஒரு சில ஃப்ளேவர் போடுவாங்க. அந்த ஆப்பிள் ஃப்ளேவர்லாம் போடுவாங்க, நல்லாயிருக்கும். சீஸ் வந்து டிஃபால்ட்டாக இருக்குங்க. ஸோ அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு ஃப்ளேவர் மட்டும் மாற்றுவாங்க. சரின்ட்டு அதையுமே ரெண்டு எடுத்துக்கிட்டுங்க. ஏன்னா நமக்கு ட்ராவல் பண்ணும்போது ஏதோ ஒன்று வாய்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டே போகணும், அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அதனாலன்ட்டு தண்ணியும் இதை மட்டும் வாங்கிக்கிட்டோங்க. வாங்கிட்டு நேராக தாய் ரெஸ்டாரண்ட்டு தான் போயிருந்தோம். நாலு நாள் க்ரூஸில் வந்து இந்த வெரைட்டி சாப்பிட்லாமா அந்த வெரைட்டி சாப்பிட்லாமான்னு ஏகப்பட்ட ஆப்ஷன் இருந்ததுங்க. இப்போ வந்து அந்த ட்ராமா வந்து நமக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்து கொடுத்து நம்மளை திகட்ட திகட்ட சாப்பாடை வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நமக்கு வந்து அதெல்லாம் மாறத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல் இருக்குது. நாங்கள் தாய் ரெஸ்டாரண்ட் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் ட்ரங்க் நூடுல்ஸ் தாங்க வாங்கினோம். எங்களுக்கு எப்பயுமே தாய் ரெஸ்டாரண்ட் வந்தோம்னாவே கண்டிப்பாக ட்ரங்கன் நூடுல்ஸ் வாங்கிடுவோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டிக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோங்க. பயங்கரமாக பசி ரொம்ப இல்லைனாலும் என்ன பண்ணோம், ஒரே ஒரு ட்ரங்கன் நூடுல்ஸ் வாங்கி மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுங்க கிளம்பிட்டோம். ஏன்னா பகல்லே தாங்க கிளம்பணும். ஏன்னா என்ன பிளான்னா, அந்த அன்னைக்கு வந்து ஈவினிங் போய் செக்இன் பண்ணிட்டுங்க, ஏதாவது நைட் அங்கே சுற்றி பார்க்குறது ஏதாவது இருந்ததுன்னா அதை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து கீ வெஸ்ட் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து கிளம்பிடலாம் அப்படின்ட்டு தான் பிளானுங்க. கீ வெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஊர் தாங்க. ஸோ நமக்கு வந்து ரெண்டு நாளைக்கு மேலே தேவைப்படாது. நம்ம நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு மேலே தேவைங்க. நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருக்கிறோங்க. இந்த பேராசைலிங்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்னார்க்லிங்கு, அந்த மாதிரி ஸ்கூபா டைவிங் எல்லாமே பண்ணியிருக்கனால அதெல்லாம் எங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸ் வந்து மோர் தென் இனஃப்னு தான் சொல்லணும். ஸோ நாங்கள் சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க. ஒரே ரோடுங்க, இங்கே அங்கே வளைஞ்சு போகிற ரோடெலாம் இல்லை, ஒத்த ரோடு மாதிரி ஒரே ரோடு தாங்க. அதுலேயே நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ என்னன்னாங்க, அப்படியே ரோட்டில் போக போக ஒரு சில சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ் இருந்தது. நம்ம பிரிட்ஜ் மேலே போகிற மாதிரி இருந்தது. சைட்லலாம் தண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது. ஒரு சில சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரோடே கீழே தாங்க இருந்தது. அப்படியே பார்த்தோம்னா அப்படியே தரையிலே தண்ணி, அவ்வளோ தண்ணி நிற்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கீ வெஸ்ட் வந்து அந்த டிரைவ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. அந்த செவன் மைல்ஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. செவன் மைல்ஸோ எயிட் மைல்ஸோ ஏதோ அந்த பிரிட்ஜ் ஒன்று சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக செவன் மைலுங்க. நீங்கள் அந்த செவன் மைலுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வாட்டராக தான் இருக்கும். அந்த தண்ணி வந்துங்க அப்படியே இந்த டர்க்கிஷ் க்ரீனுங்க, அப்படி ஒரு கலரு, அப்படியே அப்படியே கண்ணாடி மாதிரி இருந்ததுங்க தண்ணி பார்க்கறதுக்கு. அவ்வளோ நல்லா இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல போக போக தண்ணி வந்து கொஞ்சம் அவ்வளோ நல்லா கிளியராக இல்லை. நாம் என்னடா கீ கீ வெஸ்ட் வந்து தண்ணி ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்களே, இப்படி இருக்குதே அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தோம். பட் போக போக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து செம்ம கிளியருங்க. அந்த கலரே வந்து இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளிட்டரியாக இருந்தது. அங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. நாங்கள் ஒரு இடத்துல வந்து கார் நிறுத்திட்டோங்க. நிறுத்திட்டு எப்படி இருக்குதுன்னு சும்மா ஒரு தடவை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷிங் வந்து நிறைய பண்ணுறாங்க. ஃபிஷ்ஷிங்க்கு வந்துங்க நம்ம லைசன்ஸ் வாங்கணுங்களாம்மா. லைசன்ஸ் வந்து வால்மார்ட்டில் அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து லைசன்ஸ் இருக்குதுங்க. நம்ம எடுத்துக்கலாம் பே பண்ணி. ஸோ அந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கிட்டுங்க சின்ன சின்ன பக்கெட்டுங்க, குட்டி குட்டியாக ஒரு பக்கெட்டு கொண்டு வந்துட்டு வந்து ஃபிஷ்ஷிங்லாம் பண்ணுறாங்க. பட் என்ன ஒன்றுனாங்க, இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம வரோம்னா இங்கே வந்து இந்த இகுனா இருக்கு இல்லைங்களா, அது நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. குட்டி குட்டிலாம் இல்லை. நம்ம ஊரில் வந்து துளி துளியூண்டு பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு. நல்லா நல்லா நீளம், நல்லா குண்டாக இருக்குது. அது ஒன்று தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அந்த டிரைவுமே நல்லா இருந்தது. அங்கே ஃபுல்லாக வந்து கடைகள் தான், நிறைய ஸ்பாட்டுங்க, ஏகப்பட்ட ஸ்பாட் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குதுங்க. அதில் ரொம்ப காஸ்ட்லியான ஆக்டிவிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷிங் தாங்க. ஃபிஷ்ஷிங் வந்து நல்ல பெரிய பெரிய மீன்லாம் பிடிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னே தனியாக வந்து ரெண்டல்ஸ் இருக்குதுங்க. நம்ம வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம அதில் போய் பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கூட ஒரு கைடு வருவாங்க. அவங்களோட போட்டு தான் எடுத்துகிட்டு வருவாங்க.
நம்ம வந்து மினிமம் ஹாஃப் டேலேருந்து ஒன் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா பெரிய பெரிய மீன் வந்து பிடிச்சிட்டு வருவாங்களாமா. ஆனால் பட் ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணுங்களாமா. அந்த மீன் வந்து கரெக்டாக அந்த தூண்டலில் வந்து மாட்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னாங்க. பட் ஆனால் ரொம்ப காஸ்ட்லிங்க. ஸ்டார்டிங் ரேஞ்சே வந்து பார்த்திங்கன்னா பர் பர்சனுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் டாலர் அந்த மாதிரி தான் இருந்தது. அதுவும் நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வீக்கெண்டுங்களா. வீக்கெண்டுனால என்னாச்சுன்னா five hundred dollar five fifty வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம போகிறோம்னாவே ஆயிரம் டாலர் செலவாயிடுங்க. ஸோ அந்த அளவுக்கு காஸ்ட்லி தான். பட் என்ன ஒரே ஒரு கவலை தெரியுமாங்க, அந்த மீனை பிடிச்சிட்டு வந்துடலாம். ஆனால் பிடிச்சிட்டு வந்துட்டு அவங்க அந்த மீனை க்ளீன் பண்ணுறாங்க பாருங்க. அந்த க்ளீன் பண்ணுறதை பார்க்கும்போதே நமக்கு கவலையாயிடுது. அந்த அளவுக்கு மோசமாக தான் க்ளீன் பண்ணுறாங்க. நாம் ஒரு எலும்பை கூட விடாமல் நீட்டாக க்ளீனாக சாப்பிட்ருவோம். பட் இங்கே இருக்கவங்க அது பண்ணுறது இல்லைங்க. அது ஒன்று தான். ஸோ நம்ம தங்குற ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க, ஃபேர்ஃபீல்டுன்னு தான். இங்கே கீ வெஸ்ட்டில் வந்து ரெண்டு ஃபேர்ஃபீல்டு இருக்குதுங்க. இந்த ஃபேர்ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசாக இருக்குதுங்க. நல்லா பில்டிங்குமே நல்லா புதுசு, ரூமுமே வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குது. நான் இந்த அட்ரஸை வேணால் பிங் பண்ணுறேங்க. நீங்கள் யாராவது கீ வெஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரூம்ஸுமே ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. நாங்கள் போன ரூம்லேயுமே இந்த ரூம் வந்து அவ்வளோ ஸ்பேஷியஸாக ரொம்ப நீட்டாக இருந்தது. ஸோ உள்ளே போயிட்டுங்க செக்இன் பண்ணிவிட்டு, செக்இன் பண்ணோடனே என்ன சொன்னாங்கன்னா டெய்லியுமே ஆளுக்கு ஒரு ஒரு ட்ரிங்க் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு ஆளுக்கு ஒரு ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கிட்டுங்க ரூமுக்கு போயிட்டோம். இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இது டெய்லியுமே இருக்குதுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. ஸோ நாங்கள் யூஸ்வலாக ஹோட்டல் புக் பண்ணுறோம் அப்படின்னாவே பிரேக்ஃபாஸ்ட் இருக்க மாதிரி ஹோட்டல்ஸ் தாங்க புக் பண்ணுவோம். ஏன்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு வேளை சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம் இல்லைங்களா. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் இருக்கிற ஹோட்டல் இல்லாத ஹோட்டல் எல்லாமே ப்ரைஸ் வந்து ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காதுங்க. நம்ம பெருசாக காலைல சாப்பிடவும் மாட்டோம். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பிரேக்ஃபாஸ்ட் இருக்க மாதிரி ஹோட்டல்னால் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக போகலாம். இல்லைன்னா காலைல எழுந்திரிச்சு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்ட்டு அதுவே ஒரு மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இருக்க ஹோட்டல் தான் பண்ணிக்கிறதுங்க. இங்கே வந்து மொத்தமே ரெண்டே ஃப்ளோர் தாங்க இருக்குது. ஸோ நமக்கு வந்து மேல் ஃப்ளோர் தான் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து என்ன பிளான்னாங்க, நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் கிட்ட நாங்கள் ரீச் ஆகிட்டோம். போனதுக்கப்புறங்க அங்கேயே வந்து நிறைய ஃப்ளையர்ஸ் வச்சுருந்தாங்க ரிசப்ஷன்லேயே. இங்கே வந்து என்னென்ன ஸ்பாட்லாம் வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம், எது எதுக்கெலாம் ஆஃபர் இருக்குது, அதுக்கப்புறம் எந்த இது எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரம் ஆகும், அந்த மாதிரி எல்லாமே வந்து அதில் வந்து அந்த ஃப்ளையர்லேயே இருந்ததுங்க. இதுதாங்க நம்ம தங்க போகிற ரூமு. ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டபுள் பெட் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ஆஸ் யூஷுவலுங்க. எல்லா ஹோட்டலும் என்னென்ன இருக்குமோ அதே செட்டப் தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. ஸோ போனோடனே திங்ஸ் எல்லாம் வச்சுட்டுங்க ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பலாம், வெளியில் போகலாம் அப்படின்ட்டுங்க. ஏன்னா மணி வந்து ஆல்மோஸ்ட் நாலு ஆயிடுச்சு. போய் இன்றைக்கி சன்செட் பார்த்துட்டு வரலாம். ஏன்னா பக்கத்தில் வந்து சன்செட் பியர் ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸான பிளேஸ் அப்படின்னாங்க. சரின்ட்டு அதை போய் பார்க்கலான்ட்டுங்க. இங்கே வந்து இந்த டுவல் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் அந்த சன்செட் பியருமே இருக்குதுங்க. ஸோ அதை ரெண்டையுமே பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டுங்க. கீ வெஸ்ட்டில் வந்து இந்த டுவல் ஸ்ட்ரீட்டுங்கிறது ரொம்ப ஃபேமஸான பிளேஸுங்க. என்னென்னா ஆஸ் யூஷுவல் நம்ம கதைக்கே வருவோம், பாண்டி பஜார் மாதிரியே தான். போகிற பக்கம்லாம் என்ன இருக்கும், நமக்கு ரெஸ்டாரண்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணுற கடைகளும் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அந்த டுவல் ஸ்ட்ரீட்லேயும் இருக்கும். நிறைய ரெஸ்டாரண்ட்டு, பாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட் ஷாப்பு அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குங்க. ட்ரெஸ்ஸு ஷாப் எல்லாமே இருக்கும். ஸோ அது ஒரு லைவ்லியான ஸ்ட்ரீட், அதுதான் மெயினாக சொல்லணும்னா. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம சன்செட் பார்த்துட்டு அதெல்லாமே பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற பிளான் தான். என்னன்னாங்க, இங்கே கீவெஸ்டில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹோட்டல்ஸில் வந்துங்க ஷட்டில் வந்து ஹோட்டல் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஆடட் அட்வான்டேஜ் தான். ஷட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணியும் எட்டு மணிக்குங்க அந்த டைம்ல இருந்து ஈவினிங் வந்து ஆல்மோஸ்ட் நைட் ஒம்பது மணிக்கு வரைக்கும் நினைக்கிறேன். அது வரைக்குமே ஷட்டில் இருக்குதுங்க. எவ்ரி ஒன் ஹவர் ஒன்ஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம ரிசப்ஷனில் நம்ம தங்குற ஹோட்டலில் கேட்டுக்கிட்டோம்னாவே அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுறாங்க. அவங்க வந்து பிக்கப் பாயிண்ட்டு, ட்ராப் பாயிண்ட் ரெண்டுமே சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ஷட்டிலில் ஏறி போயிட்டோம்னா கூட அதுவுமே வந்து கொஞ்சம் மிச்சம் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம காரில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காரில் போய் அங்கே பார்க்கிங்க்கு பே பண்ணோம். பார்க்கிங் பே பண்ணுறதோடங்க பார்க்கிங் ஸ்பேஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்களா. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு வந்து பார்க்கிங் கிடைக்காம ரொம்ப தூரமாக தூரமாக தான் தள்ளி போய் இருக்கிற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் பார்க்கிங் கிடைக்காமையே போயிடுதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷட்டில் எடுக்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. நாங்கள் வந்து அந்த அன்னைக்கு கார்லேயே போய்க்கலாம், நைட் லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டோங்க. லக்கீலி ஒரே ஒரு ஸ்பாட் இருந்தது. சரின்ட்டு கார் நிறுத்திட்டுங்க. அங்கே வந்து ஒன் ஹவருக்கு இவ்வளோ, ஒன் ஹவருக்கு வந்து டென் டாலர் சிக்ஸ் டாலர் அந்த மாதிரி இருக்குங்க. டிபெண்ட்ஸ் ஆன் the பிளேஸை பொறுத்து. ஸோ டூ ஹவர்ஸ்க்குன்னு ப்ரைஸ் இருக்குங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டோம். ஆக்சுவலி சன்செட் டைம்க்கே போயிட்டோங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா, அன்றைக்கி எங்களால் சன்செட் பார்க்க முடியலைங்க. க்ளவுட்ஸ் வந்து நல்லா மறைச்சிருச்சுங்களா, அந்த சன்செட் ஆனதே சுத்தமாக தெரியல. ஸோ போனதே ஐயையோ சன்செட் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆயிடுச்சு. ஸோ அங்கே போய் பார்த்துட்டுங்க, அங்கே நிறைய சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தது. அதெல்லாமே பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு பீச் இருந்ததுங்க. சரின்ட்டு அந்த பீச்சுக்கு போனோம். இங்கே வந்துங்க கீவெஸ்டில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா பீச்சுமேங்க தண்ணி கிளியராக தான் இருக்குது. அந்த கோரல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப கரை ஒதுங்கி ஒதுங்கிங்க அந்த சைடே பயங்கர ஸ்மெல்லுங்க. அந்த சீவீடோட அது ஒரு மாதிரி ஸ்மெல்லுங்க. அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த இடத்துல நம்மளால நடக்கவே முடியல. அதை கிராஸ் பண்ணும்போதே அவ்வளோ ஸ்மெல் இருக்குது. நம்ம வந்து தண்ணியில் விளையாடுறதுனா கூட அந்த சீவீட்லாம் தாண்டி தான் போய் விளையாடுற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், முக்கால்வாசி பீச்சுங்க. நான் ஆல்மோஸ்ட் வந்து கீ வெஸ்ட்டில் வந்து நாலு பீச்சுக்கு என்னமோ போனோங்க. எல்லா பீச்லேயுமே இதே மாதிரி தாங்க. இந்த மாதிரி கரை ஒதுங்கி ஒதுங்கி இந்த கோரல்ஸ் தான் ரொம்ப நிறையா இருந்தது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நாமளுமே தண்ணியில் விளையாடுறதுக்கு நல்லா இருக்குங்க. பட் அது ஒன்று தான் மிஸ் பண்ணியாச்சுங்க. பக்கத்தில் வந்து நிறைய பார்க் இருக்குதுங்க. இந்த மாதிரி பீச் வந்து பீச்சுக்கு ஆக்சஸ்க்குள்ள பார்க் நிறையா இருக்குது. நம்ம போனோம்னா five dollar, six dollar, ten dollar அந்த மாதிரி ஒரு சில பார்க்கை பொறுத்துங்க. நம்ம ஹோல் டேனா டென் டாலர் அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. ஸோ பார்த்துட்டு சன்செட்டு வந்து பார்க்க முடியல. சும்மா சன்செட்டுன்னு நினச்சி ஒன்றை பார்த்துட்டு நாங்கள் வந்து அந்த டுவல் ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டோங்க. டுவல் ஸ்ட்ரீட்டில் வந்து எப்போ போனாலும் என்னோட குட்டி வந்து ஐஸ்கிரீம் வந்து ஒரு டைமாச்சும் வாங்காம விட மாட்டான். ஸோ நேராக வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் தான் வாங்க போனோம். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக சுற்றினோங்க. ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட் ஷாப் இருக்குதுங்க. எனக்கு வந்து கிஃப்ட்டு ஷாப் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வாங்குறோமோ வாங்கலையோ சும்மா வச்சு போய் பார்க்கணும் அப்படின்ட்டு நாங்களே அந்த அன்னைக்கு ஈவினிங் தான் போயிருந்தோங்களா. கடையில் பார்த்தா எல்லாமே இந்த ரூஸ்டர் தாங்க இருந்தது. ரூஸ்டரு கோழி, ரூஸ்டர் கோழி இதே தான் இருந்தது. என்னடா கடையில் ஃபுல்லாக ஸ்டேஷ்னரி ஐட்டம் கிஃப்ட்லாம் கூட அதே தான் வச்சுருக்கிறாங்க. வெளியிலையும் கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மக்கள் பக்கத்தில் ஒரு பக்கம் நடக்கிறாங்க, கோழி பக்கத்தில் அங்கங்கே போகுது வருது. என்னடா இவ்வளோ கோழி இருக்குதுன்னு பார்த்தா அந்த ஊரில் வந்து கோழி ரொம்ப ஃபேமஸ் போல இருக்குதுங்க. யாரும் வந்து சமைச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க போல இருக்குது. நிறையாங்க நிறைய ரூஸ்டர் தான் சுற்றிக்கிட்டே இருந்தது. உள்ள கிஃப்ட் ஷாப்லேயுமே நிறைய இந்த ரூஸ்டரோட அந்த ஸ்டாச்சூஸ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்தாங்க. வாங்குறமோ வாங்கலையோ நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளில வந்து அந்த கோஸ்ட் பஸ்ஸுன்னு ஒன்று இருந்ததுங்க. கோஸ்ட் பஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸே வந்து அந்த கோஸ்ட் பஸ் செட்டப்பில் தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒன் ஹவருங்க, one to one and half hours வந்து நம்மளை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவாங்களாமா. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கீ வெஸ்ட்டில் வந்து நிறைய ஹாண்டட் பிளேஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஹாண்டட் பிளேஸ்லாம் வந்து ஏன் இந்த பிளேஸ் வந்து ஹாண்டடு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க போல இருக்குங்க. ஒரு ஒரு பிளேஸ்க்குமே போய் நிறுத்தி நம்ம இறங்க தேவையில்ல போல இருக்குது, பஸ்க்குள்ளேயே உட்காந்துக்கலாங்க. பட் அதை வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க போல இருக்குது. அது என்னன்னா கொஞ்சம் வந்து நல்லாவே த்ரில்லிங்காக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பஸ்ஸோட செட்டப்பே வந்து கோஸ்ட் மாதிரி தான் செட்டப் பண்ணியிருந்தாங்க. பிளாக் கலர் பஸ்ஸுங்க, உள்ளே வந்து நிறைய கோஸ்ட் தீம் தான் இருந்தது. அதை பார்க்கும்போது நமக்கு கைண்ட் ஆஃப் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லைங்களா. ஈவன் பஸ்ஸு கூடங்க கோஸ்ட் தீமில் தான் செட்டப் பண்ணியிருந்தாங்க. உள்ளே இருக்க கைடுமே அப்படி தான் இருந்தாங்க, வெளில டிக்கெட் கொடுக்குறவங்களும் அப்படி தாங்க இருந்தாங்க. ஸோ நைட்டில் வேற கூட்டிகிட்டு போகிறாங்களா, ஒரு ஒரு பிளேஸு என்ன ஏதுன்னு அந்த ஹாண்டடை பற்றி சொல்லும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கும். கடைசி ஷோங்களா, ஸோ வந்து கம்மி ப்ரைஸ் தான் கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு ஃபிஃப்டி டாலரோ என்னமோ சொல்லி ஃபிஃப்டி டாலருக்கு இருக்குது, நீங்கள் போகிறீங்கன்னா போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இவன் குட்டி வந்து பயந்துக்கிட்டாங்க, நைட் ஆயிடுச்சு, நம்ம இன்னும் வந்து அவங்க ரொம்ப சொல்லி பயந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க கீ வெஸ்ட்டில் வந்து நிறைய ஹாண்டட் பிளேஸ் இருக்குது, இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. பட் அதை பற்றி என்னென்னு படித்து பார்க்கணுங்க. ஸோ அது தெரிஞ்சாதான் நமக்கு என்னென்னு தெரியும். பட் நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோங்க. அதை மிஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரீட்டில் தான் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பார்ல தான் மக்கள், எங்கே போனாலும் இந்த பார்ல அவ்வளோ மக்களுங்க. எந்நேரமும் அந்த பார்ட்டி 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 தான் இருக்கும் போல இருக்குதுங்க. ஸோ அங்கே நிறைய இருந்தாங்க. நாங்கள் போய் ஒரு ஒரு இடமுங்க ஃபுல்லாக இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயும் என்னென்னலாம் இருக்குது, எப்படி இருக்குதுன்ட்டு. அதுவுங்க இந்த இந்த மாதிரி ஸ்ட்ரீட்லாம் வந்து இந்த ஃபேமஸான ஸ்ட்ரீட்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சரின்ட்டு நாங்கள் ஃபுல்லாக சுற்றிட்டுங்க ஸ்ட்ரீட் ஃபுட்டு சாப்பிட தான் போயிருந்தோம். அதுவுமே பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷுங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. சரின்ட்டு வெயிட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரூமுக்கு வந்தாங்க. அடுத்த நாள் வந்து என்ன பிளான்னா இது டால்ஃபின் வாட்ச் பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்நார்க்லிங்குமே அதோட இன்க்ளூடட்னாங்க. ஸோ அதை பார்க்க போகலான்ட்டு தான் நெக்ஸ்ட் டே பிளானுங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த டுவல் ஸ்ட்ரீட்டை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இங்கே வந்துங்க நிறைய பேர் வந்து காரில் தான் வராங்க கீ வெஸ்ட்டுக்கு. வந்துட்டு இந்த ஸ்கூட்டர்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸ்கூட்டரு, அதுக்கப்புறம் வந்து கோல்ஃப் கார்ட்டு, அது எல்லாமே ரெண்டலுக்கு எடுத்துக்கிறாங்க. இவ்வளோ ஒன் டேக்கு இவ்வளோ ஹவர்ஸ்க்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு ஃபுல்லாக ஸ்கூட்டர்லேயே தாங்க போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த ஊரில் வந்து ஆக்சுவலி யூஎஸில் வந்து டூ வீலர் ஓட்டுறதே வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குங்க. இப்போ வந்து நிறைய காமன் ஆயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் வந்து கவுண்ட் பார்ப்போம் காரை கம்பேர் பண்ணும்போது. அங்கே கீ வெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூட்டர் தாங்க. ஸ்கூட்டர் கோல்ஃப் கார்ட்டு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து பார்க் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி இல்லைங்களா? இப்போ கார் மாதிரி அவ்வளோ ஸ்பேஸ் தேவையில்ல. ஸோ எனக்கு வந்து அங்கே போனோடனே இவர்கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன் நான், ஏ நம்ம ஒரு டைமாச்சும் கோல்ஃப் கார்ட்டு இல்லை ஸ்கூட்டர் எடுத்து ஓட்டி பார்க்கலாம், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, யூஎஸ்ல நம்ம இந்த மாதிரி டூ வீலர் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் அது முடியலைங்க, அது டைம் கரெக்டாக செட் ஆகலை. சரின்ட்டு சாப்பிட்டுங்க. இங்கே கார்ன் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கார்ன் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கிரில் பண்ணிட்டு அது மேலே வந்து சில்லி பவுடர்லாம் போட்டுட்டுங்க, அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு சாஸ் போட்டு கொடுத்துருந்தாங்க, மயோனஸ்ன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. ஃபுட்டு செம்ம சூப்பராக இருந்தது. மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்டு தான் போயிருந்தோம். சாப்பிட்டு இங்கே ஒரு ஆர்ட் கேலரி இருந்ததுங்க. செம்ம அழகாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ்லாம் எவ்வளோவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க, ten thousand dollar five thousand dollar அப்படி தாங்க இருந்தது. இந்த கடைக்குள்ளே போனால் அவ்வளோ ஆர்ட் இருந்ததுங்க. ஆனால் ஒரு ஒரு ஆர்ட்டுமே மினிமம் டூ தௌசண்ட் கம்மியே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த நம்ம ஃபஸ்ட் கிரேட் படிக்கிற கிட்ஸ்லாம் ட்ரா பண்ணுவாங்க பாருங்க, அந்த ட்ராயிங்லாம் இருந்தது. அது கூட ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப காஸ்ட்லிங்க. எனக்கு தெரியல இதில் வந்து மக்கள் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்னு தெரியல. ஈவன் வந்து இந்த எம்என்எம்ஸ் ஹெர்ஷீஸ்லாம் கூட அந்த கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த கவர் வந்து க்ரஷ் பண்ண மாதிரிலாம் வந்து ஃப்ரேம் ஒரு ஆர்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. பட் எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுங்க. சும்மா போய் சுற்றி பார்க்கலாம் அவ்வளோதான், மற்றபடி வாங்குற மாதிரிலாம் இல்லைங்க. ஏன்னா ஒரு சில ஆர்ட்லாம் அந்த ஆர்ட்டோட இதுக்கு இவ்வளோ விலை இருக்குமாங்கிற மாதிரி தான் இருந்ததுங்க. மொத்தம் ரெண்டு ஃப்ளோர் வச்சுருந்தாங்க. பட் ஒன்று ஒன்றுமே யூனிக்காக இருந்ததுங்க. எனக்கு வந்து அங்கே போனோடனே இந்த பாப்பாய் இருக்கு இல்லைங்களா, பாப்பாயோடதுமே வச்சுருந்தாங்க. எனக்கு போனோடனே நம்மளாம் சின்ன பிள்ளையில பாப்பாய் ஷோ பார்ப்போம் பாருங்க, அது எல்லாமே நம்ம மைண்டுக்கு வந்ததுங்க. ரொம்ப ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அந்த க்ளோஸ் டு ஹார்ட் மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இந்த எம்என்எம் சாக்லேட்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரேப்பர்லாம் வந்து ஆர்ட் பண்ணியிருந்தாங்க, அதை க்ரஷ் பண்ண மாதிரி. ஸோ எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. சும்மா போயாச்சும் பார்த்துட்டு வரலாம் கண்டிப்பாக கீ வெஸ்ட் போனோம் அப்படின்னா. ஸோ கீ வெஸ்ட்டில் ஃபஸ்ட் டே வந்து ஹாப்பியாக எண்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ நாளைக்கு என்ன பிளான்னா டால்ஃபின் வாட்ச் பார்த்துட்டுங்க, ஸ்நார்க்லிங் பார்த்துட்டு அப்புறம் வேறு ஏதாவது பக்கத்தில் இருந்தால் பார்க்கலாங்கிறதான் பிளானுங்க. ஸோ இந்த கீ வெஸ்டோட ஹிஸ்ட்ரியை வந்து அதுக்குள்ளே கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னா நான் வந்து நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.